ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் iyarkaiyai rasippavan. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் வெள்ளை கோழிக்கு 12 வாத்து முட்டை வச்சுருந்தோம். ஏற்கனவே அந்த வீடியோவை பதிவு பண்ணியிருந்தோம். இந்த 12 முட்டையில் 6 குஞ்சு பொரிச்சிருக்கு. இதை உங்களுக்காக காட்டுறோம் ஸ்க்ரீனில். இந்த முட்டைகள் அனைத்தையும் நாம் சிறுவிடை கோழிக்கு தான் வச்சுருந்தோம். இதோட அடைகாக்கும் தன்மை அதிகமாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். முட்டை ப்ராப்ளமாக அப்படிங்கிறது தெரியலை. ஏற்கனவே நம்ம 14 முட்டையை வச்சு 14 முட்டையும் குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. இது போல் இன்னொரு கோழிக்கும் முட்டை அடை வச்சுருக்கோம். அது குஞ்சு பொரிச்சதுக்கு பிறகு அடுத்து அப்டேட் பண்ணுறோம். இந்த 6 குஞ்சுகளும் நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. தண்ணியை பார்த்தோனையுமே அதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. தாயோட அரவணைப்புலையும் இருக்குது. போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம iyarkaiyai rasippavanஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அடிக்கடி இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். நம்ம iyarkaiyai rasippavanுக்கு லைக்கே அதிகமாக பண்ணி நம்மளை உற்சாகம் பண்ணுற விதமாக கமெண்ட்ஸும் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க iyarkaiyai rasippavanஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிகப்படியான லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.